வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. சில முக்கியமான, அதாவது வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்க சில டிப்ஸ் சொல்றேன். பிடிச்சா செய்யுங்க, இல்லனா ஃப்ரீயா விடுங்க. உங்க கருத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இனி பல பேர் திருமணத்துக்கு பின் எதுக்கு தான் இவரை கல்யாணம் பண்ணோமோன்னு ஃபீல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இங்கு ஒன்றை சொல்றேன், தயவு செய்து உங்களுக்கு பிடிக்காத நபரை திருமணம் செய்ய ஒத்துக்கொள்ளாதீர்கள். அப்படி செஞ்சீங்கன்னா உங்க இல்லற வாழ்க்கை நரகம்தான். வாழ்க்கை துணை அல்லது காதலி இருவரையும் கவனமாக தேர்வு செய்யுங்கள். ஏனெனில் உங்களது வாழ்க்கையின் 90% மகிழ்ச்சியோ துக்கமோ அது உங்க கணவன் அல்லது மனைவியின் மூலம்தான் வரும். அடுத்து ஒருவரிடம் கை குலுக்கும் பொழுது உறுதியாக கை கொடுங்கள். அடுத்து ஒரு நபரிடம் பேசும்போது கண்ணை பார்த்து பேசவும். அது சற்று சங்கடமாக தோன்றினால் இரண்டு புருவ மத்தியை பார்த்து பேசவும். அடுத்து சண்டை என்று வந்தால் எப்பொழுதும் முதல் அடி உங்களுடையதாக இருக்கட்டும், அதுவும் பலமாக இருக்கட்டும். அடுத்து முக்கியமானது, எப்பொழுதும் துணிச்சலை இழக்காதீர்கள். பயம் உங்கள் தொண்டையை அடைக்கும் பொழுதும் துணிச்சலுடன் இருங்கள் அல்லது இருப்பது போல் நடியுங்கள். அடுத்து உங்களுக்கு யார் என்று தெரியாத நபருக்கு உதவி செய்யுங்கள். அடுத்து உங்கள் புத்தகங்களில் நீங்கள் விரும்பாத புத்தகங்களை மட்டும் கடனாக கொடுங்கள். குழந்தைகளோடு விளையாடும் பொழுது அவர்களை வெற்றி பெற விடுங்கள். அடுத்து இந்த உலகத்தில் துக்கப்படும் அளவிற்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. பிறக்கும் பொழுதும் வெறும் கையோடு தான் வந்தோம், போகும் பொழுதும் வெறும் கையோடு தான் போக போகிறோம். எனவே எப்பொழுதும் விளையாட்டுத்தனமாக இருங்கள். அடுத்து எல்லா பூட்டுகளும் சாவிகளோடு தான் தயாரிக்கப்படுகின்றன. அதுபோலவே எல்லா மோசமான சூழ்நிலைகளும் அதற்கான தீர்வுகளோடு தான் வருகின்றன. அடுத்து முக்கியமானது, இதற்கு மேல் இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்றிருக்கும் நபரோடு மோதாதீர்கள். அடுத்து நீங்கள் விரும்பும் நபரை எவ்வளவு விரும்புகிறீர்கள் என கிடைக்கும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் தெரிவித்து விடுங்கள். அடுத்து நண்பர்களோ உறவினர்களோ மருத்துவமனையில் இருந்தால் அங்கே சென்று நலம் விசாரியுங்கள். அடுத்து அவ்வப்பொழுது அதிகம் பயணிக்காத சாலையில் பயணம் செய்யுங்கள். அடுத்து தூங்கும் பொழுது தலைமாட்டில் ஒரு சிறிய நோட்டையும் பேனாவையும் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அந்த யோசனை படுக்கையில் இருக்கும் பொழுதுதான் வரும். அடுத்து வங்கி வாசலில் நிற்கும் காவலாளியாக இருக்கட்டும், டீ போட்டு கொடுக்க மாஸ்டராக இருக்கட்டும், அவர்களுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவியுங்கள். அடுத்து குழந்தைகள் போகும் பள்ளி பேருந்தை பார்த்தால் டாடா சொல்லுங்கள். ஒரு சிறு குழந்தையை பார்த்தால் சிரிக்க மறக்காதீர்கள். நண்பர்களே, வாழ்க்கையை நீங்கள் எதிர்பார்ப்பது போல் இருக்க வேண்டும் என எண்ணாதீர்கள். வாழ்க்கையின் சுவாரஸ்யமே அதன் மர்மம்தான். எப்பொழுதும் ஆபத்தை எதிர்நோக்கியே இருங்கள். ஆபத்திலேயே வாழுங்கள். எதையும் சமாளிக்கும் திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். என்ன சொந்தங்களே, நான் சொல்வது சரிதானே?